World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது தர்மசாஸ்தாவினுடைய செல்லப்பிள்ளை, உயர்நிலை முதுநிலை துணை ஆசிரியர் அன்புக்குரிய ஜெய் அருண் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆகமி கிரகமும் அதன் அற்புதங்களும் அப்படின்ற ஒரு தலைப்பு எடுத்திருக்காரு. ஆகமி கிரகம் எல்லாம் கேள்விப்பட்டது தான், பேர் தான் வேறு, பட் உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதை அவர் எப்படின்னு சொல்லி உங்களுக்கு விரிவாக விளக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஜோதிட கலையை அடிப்படையிலிருந்து முதுநிலை வரையும் கற்றுக் கொடுத்த எனது அன்பான குருநாதர் டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜா அவர்களுக்கும், அதே போல் நான் துணை ஆசிரியராக இருக்கிறதுக்கு காரணமான உயர்நிலை பேட்ச் 5 ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கும், அதே போல் எனக்கு உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணும் நிர்வாக குழு மற்றும் சேவைக்குழு நண்பர்கள் அவர்களுக்கும், அதே போல் இன்னைக்கு எனக்கு இன்னமும் பேக் போனால் இருந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய எனது திரியோதசி நண்பர்கள் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம் எடுத்துக்கிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஆகமி கிரகமும் அதன் அற்புதமும். என்ன ஆகுனா, இப்போ இருக்கிற சமீபத்தில் வந்து நம்ம ஜோதிடத்துறையில் ஒரு மிகப்பெரிய வெடிகுண்டு புரட்சிலாம் நடந்துட்டு இருக்குது. அது எல்லாருமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு கலையும் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குமே சலிச்சதுல தான் நான் சொல்லுவேன். இப்போது நீங்கள் பிரசன்ன வகைகளாகட்டும், இல்லை பாரம்பரியமாகட்டும், இல்லை எந்த ஜோதிட கலைகளை வேணாலும் சரி, ஏன் அப்படின்னா எது ஒன்றும் காரண காரியம் இல்லாமல் நமக்கு யாரும் கொடுத்தது கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கிறீங்க, ஒரு பிரசன்னம் கற்றுக்கிறீங்க, நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்குதா இல்லையானா கிடைக்குது. அப்போ நம்ம ஏற்று தான் ஆகணும். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டோம்னா ஜாமக்கோல் பிரசனம்னு ஒன்று பார்க்குறீங்க. இப்போ நம்ம ஜாமக்கோல் பிரசனத்தை வந்து ஏதாச்சும் மறுக்க முடியுமா? முடியாது. இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு கலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் எந்த கலையை கற்றுக்கிறீங்களோ கண்டிப்பாக அது உங்களுக்கு கை கொடுக்கும். இதில் வந்து இந்த விதி தான் அந்த விதினாலாம் கிடையாது. அதே போல் நிறையா ஜோதிடர்கள் வந்து தப்பாக படிக்கிறாங்க அப்படிலாம் ஒரு நிறைய முரண்பாடுகள் வந்து இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு சிலபஸ் உருவாக்குங்க, நான் பின்னாடி வந்து படிக்கிறோம். நம்ம படிக்க மாட்டோம்னு சொன்னோமா? எல்லாத்துக்கும் சம்மந்தமாக அந்த ஜோதிடத்துறையை வந்து ஒரே சிலபஸில் வந்து அடக்க முடியுமா? முடியாது. இப்போ டாக்டர்னா ஒரு சிலபஸ் இருக்குது, அதுக்கு இத்தனை வருஷன்றதை ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து day by day day by day day by day ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கினாலும் நம்மளால் கற்று முடிக்க முடியாது. இதுதானே ஜோதிடம். ஜோதிடத்தை வந்து நான் இத்தனை வருஷத்துல நான் கற்று முடிக்க முடியும் அப்படின்ற ஏதாச்சும் ஒரு அமைப்பு இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலையில் இருக்கிற சப் கலைகளை வந்து யாரும் முதல்ல வந்து குறை சொல்கிறத நிறுத்துங்க.
ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த கலையை வந்து வளர்த்து கொடுக்குது, அவங்களுடைய அனுபவத்தை நமக்கு ஷேர் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஒரு டைட்டில் வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதகங்களை வந்து ஆய்வு பண்ணி பார்ப்போம். இப்போ 10 ஜாதகத்துக்கு வந்து ஒரு 8 ஜாதகத்துக்கு விதி பொருந்தது அப்படின்னா தப்பு இல்லை. 10 ஜாதகத்துக்கு வந்து 2 ஜாதகத்தை விதி பொருந்தது அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும், மேலும் ஆய்வு பண்ணணும். அந்த மாதிரி ஒரு தன்மையில தான் இப்போ வந்து நம்ம இருக்கிறோம். ஓகேங்களா? இன்னைக்கு சரி நம்ம நேரம் கடத்தாமல் நம்மளுடைய பாயிண்ட்டுக்கு வந்துடும். அது என்ன ஆகமி கிரகம்? எல்லாருமே ஐயா சொன்ன மாதிரி எல்லாருமே கேள்விப்பட்டது தான். அதை வந்து ஏன் எதனால் அது என்னோட தாக்கங்கள் ஏற்படுது, நம்ம அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? ஏன்னா இதை வந்து நம்ம குறைஞ்சது வந்து ஒரு 10 ஜாதகத்தை ஆய்வு பண்ணதுனால நம்ம கண் முன்னாடி பார்த்ததுனால அந்த ஒரு சப்ஜெக்டை நம்ம சொல்கிறோம். ஒரு பாயிண்ட் நமக்கு கிடைச்சாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் போடக்கூடிய டைமில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய விதி இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் இதில் பார்க்குற மாதிரி உங்கள் ஜாதகத்தை பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஜாதகம் வந்து வெளியில் வந்து கலெக்ட் பண்ணலாம் இல்லைங்க. கிளாஸில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டால் கொடுப்பாங்கல்ல, நம்ம கிளாஸ்லேயே ஆய்வு பண்ணுவோம் அந்த மாதிரி. இப்போ உங்கள் ஜாதகம் இருந்தது அப்படின்னா எந்தெந்த கிரகம் என்னென்ன சாரத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு ரொம்ப கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். ஆனால் தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லைங்க. அதை முடிச்சிட்டோம், ஒரு 2 மினிட்ஸ் ஆகுமா, ஒன்றும் தப்பு இல்லைங்களே. நவாம்சம் வேண்டாம் மேடம். ஆமாம், ஓகே, சூப்பர், ரொம்ப thank you. என்னங்க சனி பகவானா? சுவாதி 2. சரி, ஓகே. இது வந்து ஒரு ஜாதக கட்டம். ஓகேங்களா? இதில் லக்கணம் இருக்குது, 9 கிரகம் இருக்குது, சாரம் இருக்குது. இந்த டேட்டு டைமு அதெல்லாம் வேண்டாம், ஏன்னா நமக்கு அது இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம ஜாதக பலன் பார்க்கல, ஒரு விதியை அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம், அவ்வளோதான். இதில் நமக்கு இந்த ஆகமி கிரகம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தெரியும், உயர்நிலை படிக்கும்போது படிச்சிருப்போம், எந்த கிரகத்தோட சாரம் வராமல் இருக்குது அப்படின்ற ஒரு அமைப்பை நம்ம பார்த்துருப்போம். அந்த அமைப்பில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது 9 கிரகம் இருக்குமா? 9 கிரகத்துக்கும் கண்டிப்பாக 3 3 நட்சத்திரம் இருக்கும். ஆனால் இந்த 9 கிரகத்தோட நட்சத்திரங்கள்லாம் எல்லா கிரகத்துக்கும் அடையுமான அடையாது, ரேர் தானே.
ஓகேங்களா? இப்போ குறைஞ்சது ஒரு ஜாதகத்தில் 3 கிரகத்துக்கு வந்து சாரமே இல்லாமல் இருக்கும். சாரம் கொடுக்காத கிரகம் கண்டிப்பாக இருக்கும். இருக்குமா? அட்லீஸ்ட் வந்து ரெண்டாவது இருக்குமா? ஒன்றாவது இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்போ இதெல்லாம் வந்து எப்படிலாம் ஒரு ஜாதகத்தில் வந்து பாதிப்படையுது அப்படின்ற ஒரு அமைப்பாக தான் நம்ம பார்ப்போம். எடுத்துக்காட்டுக்கு இப்போ நாம் இதில் பார்ப்போம். இப்போ சூரியன் இருக்கிறார். சூரியன் வந்து என்ன சாரம் வாங்கியிருக்கார் ஜாதகத்தில்? சூரியன் வந்து கிருத்திகையா? சூரியன் வந்து அனுசமா? அப்போ அனுசன்றது சனி பகவானா? அடுத்து சந்திரன். சந்திரன் வந்து யார் சாரம் வாங்கியிருக்காங்க? அவரும் வந்து சனி சாரம். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் யார் சாரம் வாங்கியிருக்காங்க? கேது சாரம். அடுத்தது புதன். புதன் பகவான் யார் சாரம் வாங்கியிருக்காங்க? குரு. ஓகே. அடுத்து குரு வந்து யார் சாரம் வாங்கியிருக்காங்க? ஜாதக கட்டத்தில் குரு யாரு? சந்திரன் சாரம். சுக்கிரன் வந்து ராகு சாரம். அடுத்து சனி பகவான். சனி பகவான் யார் சாரம் வாங்கியிருக்காங்க? சனி பகவானும் ராகு சாரம். அடுத்து ராகு பகவான். ராகு பகவான் யார் சாரம்? குரு சாரம். அடுத்தது கேது பகவான். கேது பகவான் யார் சாரம்? சூரியன். இப்போ இந்த ஜாதக கட்டத்தில் லக்கணம் வேண்டாம், நான் கிரகங்களை மட்டும் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கிரகம் சாரம் கொடுத்துருக்கு? சனி பகவான் கொடுத்துருக்காரா? அடுத்து கேதுவா? அடுத்து குரு, சந்திரன், ராகு, சூரியன். இப்போ எத்தனை கிரகம் வந்து சாரம் கொடுத்துருக்கு? 6 கிரகம் சாரம் கொடுத்துருக்கு. மீதி சாரம் கொடுக்காத கிரகங்கள் யார் யார்? சாரம் கொடுக்காததை வந்து சுக்கிரன், செவ்வாய், புதன், இந்த 3 கிரகம் சாரம் கொடுக்கல. இப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் கொடுக்கலாம் பரவாயில்ல, 2 கிரகம் கொடுக்கலாம் பரவாயில்ல. பரவாயில்லன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இது மாதிரி ஒவ்வொரு ஜாதக கட்டத்துலையும் 3 கிரகம் இருக்கும், 4 கிரகம் இருக்கும், தாராளமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் எல்லாரும் நோட் பண்ணி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து எத்தனை கிரகம் சாரம் கொடுக்காம இருக்கு?
உங்களுக்கு 2ங்களா? அருமை. எத்தனை கிரகம் கொடுக்காம இருக்கு? 4 கிரகம். சரி, ரைட்டு. வேற யாராவது பார்த்தீங்களா? சரி, ரைட்டு, நீங்கள் பாருங்க. இப்போ இந்த ஜாதகத்துக்கு லக்கணம், லக்கணத்துக்கு எந்தெந்த வீட்டு அதிபதிகள் வந்து சாரம் கொடுக்கல? சுக்கிரன்னா எத்தனாம் இடத்த அதிபதி? 7ஆம் இடத்த அதிபதியா? 7க்கும் 12 கூடியவரா? 7, 12. செவ்வாய் சாரம் கொடுக்கல, லக்னாதிபதியா அவர் தான். அடுத்த லக்னம் 6. புதன், புதன் இந்த லக்கணத்துக்கு யாரு? 8 11. அப்போ எத்தனை பாவகம் வருது? எத்தனை பாவகம்? 6 பாவகம். சரி, அது அப்புறம் வருவோம். பொதுவாக இதோட தாக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வழிபாடுக்கு ரொம்ப சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். இவர்களோட நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த சுபகாரியம் பண்ணாலும் அது வந்து பிரச்சனையை கொடுக்கும். இவரோட நட்சத்திரத்தில் எந்த சுபகாரியம் பண்ணாலும் ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ போன மாதம் தான் ஒரு கிளைண்ட்டை பார்த்தோம். எப்படின்னா, திருமணம் ஆயிட்டு 2 நாள் மட்டும்தான் திருமணம் பந்தத்தில் இருந்தாங்க. 12 வருஷம் வந்து பிரிஞ்சிருந்திருக்காங்க. எத்தனை வருஷம்? 12 வருஷம். அதோட டேட்டு பார்த்தீங்கன்னா 13/5/1994. அன்னைக்கு புதனோட நட்சத்திரம். அவங்களுக்கு சாரம் கொடுக்காத கிரகம் புதன். ஓகேங்களா? 12 வருஷம் பிரிஞ்சிருந்து அதுக்கப்புறம் திருப்பியும் கல்யாணம் பண்ணாங்க. அதே அவரோடையே திருப்பியும் கல்யாணம் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுபத்துவமாக பண்ணாங்க. அதே போல் இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ரிலேஷன் தான், அவங்களுக்கும் புதன் வந்து ஆகமி கிரகம். அப்போது புதன்கிழமையும் புதனோட நட்சத்திரத்தன்னைக்கு டேட் குறிச்சிட்டாங்க. நமக்கு தெரியுது ப்ராப்ளம் வரும் அப்படின்னு. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, விஷ்ணுவோட வழிபாடு அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சரியாக ஒரு 2 மாதமோ 3 மாதமோ தெரியல, விஷ்ணுவோட வழிபாடு வந்து அதிகமாக எடுத்திருக்காங்க. அப்போது அந்த கல்யாணம் வந்து தள்ளி போடணும் இல்லையா? அவங்க ரிலேஷன்ஸ், அவங்க சொந்த தாத்தா வந்து டெத் ஆகிட்டாங்க. இப்போ இதுக்கு என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னா, எந்த கிரகம் ஆகமியாக வருதோ அந்த கிரகத்தின் கடவுளை பிடிக்கும்போது அவங்களுக்கு அற்புதமான பலன்களை நடத்தி தராங்க. இதுதான் இதில் இருக்கிற ஒரு ஸ்மால் லாஜிக் தான். பட் வந்து தெரியாமல் நம்ம பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பில் வந்து நம்ம மாட்டுவோம். ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், 1 2 வந்தால் பரவாயில்ல அப்படின்னு. இந்த 3 4 கிரகம்லாம் ஒவ்வொருத்தருக்கு வந்து ஆகமியாக வரும். அது ஏன் அப்படின்னா, அவங்க பரம்பரை பரம்பரையாக பின்பற்ற கடமைகளையும் வழிபாட்டு முறைகளையும் இந்த குலதெய்வ வழிபாட்டையும் அவங்க பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு பையன் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பொண்ணு இருந்தாலும் சரி, அவங்க ஜாதக கட்டத்திலுமே குறைஞ்சது 3க்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து ஆகமி கிரகமாக வரும். இப்போ உங்களுக்கு யாருக்காவது 3க்கு மேற்பட்ட கிரகம் ஆகமியாக வந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பரம்பரைங்களுக்கு அப்படி தான் வரும். நீங்கள் வேணால் கொஞ்சம் ஆய்வு பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது இருக்கும். அப்போது இந்த வந்து ஆகமி கிரகம் வரக்கூடிய நட்சத்திர நாட்களில் இப்போ குறிப்பாக இந்த லக்கணம் எடுத்துக்கங்க. இந்த லக்கணக்காரர்களுக்கு ஏதாச்சும் ஒரு சுபகாரியம் பண்ணுறாங்க அப்படின்னா லக்கணம் என்னமோ செவ்வாய் தான். இப்போ செவ்வாயோட நட்சத்திரத்தில் செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஒரு வேலை சார்ந்த விஷயத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வேலையில் பிரச்சனை கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஏழாம் பாவகம். இப்போ ஏழாம் பாவகமே உங்களுக்கு வந்து ஆகமியாக வருது. அப்போ ஏழாம் பாவாதிபதி யாரு? சுக்கிரன். இப்போ சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இவங்களுக்கு திருமணத்தை வந்து முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு திருமணத்தில் பிரச்சனை கொடுக்குமா கொடுக்காதா? கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 6, 8, ஓகே 11, இந்த மாதிரி இந்த பாவகம் சார்ந்த விஷயங்களில் அந்த நட்சத்திரம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக சுப பலன் நடக்காது. இதுவே இவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னா இப்போ சுக்கிரன்னா யார்? மகாலட்சுமியா? கண்டிப்பாக இவங்க மகாலட்சுமி வழிபாடு முடிஞ்ச அளவுக்கு எத்தனை நாள் இவங்க தொடர்ந்து மகாலட்சுமி வழிபாடு எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்போது இதை சார்ந்த பாதிப்புகள் இருந்து அவங்க வந்து விடுபடுறாங்கன்னு அர்த்தம். அதே போல் செவ்வாய், செவ்வாய்னா யார்? முருகப்பெருமானா? கண்டிப்பாக அது இந்த எந்த முருகராக இருந்தாலும் சரி, அது திருச்செந்தூராக இருந்தால் என்ன, திருத்தணியாக இருந்தால் என்ன, நமக்கு தேவை முருகப்பெருமான். ஓகேங்களா? எத்தனை வகையான முருகப்பெருமானை இவங்க வழிபடுறாங்களோ அப்போ வந்து இந்த லக்கணம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். ப்ளஸ் ஆறாம் இடமும் இயங்க ஆரம்பிக்கும். குறிப்பாக இவங்கெல்லாம் முருகர் பக்தராகவே மாறிடணும். ஏன்? லக்னாதிபதி இல்லையா, நாம் இயங்கணும்ல. எந்த ஒரு பாக்கியமாக இருந்தாலும் அது அனுபவிக்க லக்கணம் ரொம்ப முக்கியம். அது 10ஆம் இடம் வலுத்தாலும் சரி, 12ஆம் இடம் வலுத்தாலும் சரி, இல்லை 5ஆம் இடம் வலுத்தாலும் சரி, அது மட்டும் தான் வலுத்துட்டு இருக்கோம். ஆனால் லக்கணம் வலுக்காது. அப்போது அந்தந்த உறவுகள் மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க, அனுபவிப்பாங்க. நாம் அனுபவிக்கணும் இல்லையா? அப்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இதை செஞ்சாகணும். இப்போ புதன்னா யார்? பெருமாளா? கண்டிப்பாக இவங்க வந்து பெருமாள் வழிபாடு அடிக்கடி எடுத்துகிட்டே இருக்கணும். சொல்லுங்க ஐயா. இல்லைங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காங்க ஐயா? இதை வந்து எப்படியா அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் பேசியிருந்தா நான் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பேன். நிறைய பேர் இதுக்கு வந்து நிறைய விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. ஆய்வு பண்ணதுனால தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாயிண்ட்டை நம்ம கற்றுக்கினா அது நமக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு ஜாதக கட்ட வராங்க, திருமண பிரச்சனைன்றாங்க, அப்போ அவங்க என்ன நட்சத்திரத்தில் பண்ணியிருக்காங்க நம்ம பார்க்கணும். சப்போஸ் ஆகமி கிரகமாக இருந்தால் நம்ம இதை வழிபாட்டு கொடுக்கலாம்ல. எனி ஒன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு வேலையாகட்டும், எந்த ஒரு சுப நிகழ்வாகட்டும், அந்த குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில பேர்த்துக்கு இந்த பாவாதிபதிகள், இந்த காலபுருஷ பாவாதிபதிகளாக தன்மை உருவாகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒருத்தருக்கு 6ஆம் இடத்த அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா புதனாக வராங்க. அப்போது காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்த அதிபதி புதன் வராருல்ல, அப்போ வேலைக்கு அப்படின்னா இங்கே வந்து டபுள் அடி விழுன்னு அர்த்தம்.
டபுள் அடி விழும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த லக்கணங்க ஐயா, இந்த லக்கணத்துக்கு வர ஆறாம் இடத்ததிபதி புதனா வராரா? இந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடத்ததிபதி புதனா வராரா? அதே போல காலபுருஷனுக்கு ஒரு புதனா வராரா? அப்போ இவங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ இந்த காலபுருஷனுக்கு போடாமல் நமக்கு ஈஸியாக முடிஞ்சு போயிடும். ஏன்னா அது வந்து வேற வழி இல்லை. இப்போது மகர லக்கணமாக இருக்கிறீங்க, அப்போ காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்த அதிபதி அவர் தான், இந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடத்த அதிபதி அவர் தானே. அப்போ இவங்களுக்கு அடி எப்படி விழும்? நல்லா டபுளாக விழும். டபுள் அப்படின்னா எக்ஸ்ட்ரா அடி விழும்னு அர்த்தம், எக்ஸ்ட்ரா பாதிப்பு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போது நாம் தகுந்த மாதிரி காலபுருஷன் ப்ளஸ் நம்ம ஜனனகால ஜாதகம் எப்பயுமே நம்மளுக்கு வந்து காலபுருஷன் வந்து 50% இயங்கிக் கொண்டே இருக்கும். இதுதான் நம்ம ஜோதிட விதி. அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வழிபாடுமே நீங்கள் இதை கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைமில் வந்து இந்த குலதெய்வத்தை மறந்தவங்களாம் இருப்பாங்க அவங்க பரம்பரையில். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வரும்னா குலதெய்வம் அனுகிரகம் ரொம்ப முக்கியம். குலதெய்வம் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே ஆகமி கிரகங்கள் கம்மியாக இருக்கும். இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணாதவங்க, இவங்களுடைய வழி வழியாக வந்தவங்களை வழிபாடு பண்ணாதவங்க, சரியாக வந்து திதி தர்ப்பணம் கொடுக்காதவங்க, அந்த மாதிரிலாம் அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக ஆகமி கிரகங்கள் ரொம்ப அதிகப்படியான தாக்கங்களை ஏற்படுத்தும். ஓகேங்களா? நீங்கள் வேணால் இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே வேணால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து எப்படி ஆகமி கிரகம் எடுக்கிறதுன்னு யாருக்கு எந்த டவுட் இல்லைல்ல? ரொம்ப சிம்பிள் தானே. ஐயா உங்கள் பையனுக்கு பார்த்துக்குங்க, ஃப்ரீயாக முடிச்சிட்டோம். ஓகேங்களா? தம்பி மறக்காமல் முருகர் பக்தராக மாறிடு, சரியா? சரி, ஓகே ஓகே. எனக்கு இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் சனி பகவானா யாருங்கய்யா? சனி பகவானா எந்த தெய்வத்தை நீங்கள் எடுப்பீங்க? சனி பகவான்னா காலபைரவர் எடுத்துக்கலாம். காலபைரவர் எடுத்துக்கலாம். ஆமாம், காலபைரவர் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி காவல் தெய்வம் முனியப்பன், ஐயப்பன், வக்கர தெய்வங்கள் எதாக இருந்தாலும் ஓகே தான். ஆனால் மெயினாக வந்து காவல் தெய்வம், இந்த எல்லை காவல் தெய்வங்களாம் இருக்கு இல்லைங்க, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த எல்லை காவல் தெய்வம் வந்து உங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஆமாம், பைரவர் எடுத்துக்கலாம். மெயினாக வந்து எல்லை காவல், காவல் தெய்வம்னா நம்ம சனி பகவானும் ப்ளஸ் நம்ம சனி பகவானே குலதெய்வம். ஏன்னா குலதெய்வம் வந்து நமக்கு வந்து சரியாக வழிபடலனாவே இந்த பிரச்சனை வந்துடும். அப்போ நம்ம குலதெய்வத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே. என்னுடைய நம்பர் 6380878530. ஓகே, நன்றிங்க.
Simply super. So ஆகமி கிரகம் நம்மளை பொதுவாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா எந்த கிரகத்துடைய சாரங்களை அதிகம் பெற்றிருக்கிறோமோ அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதிகமான சாரங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து முன்னிலைப்படுத்தி நம்மளோட செயல்படுத்த வைக்கும். அது சார்ந்த விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது வாழ்வில் உயர்நிலையை பெற முடியும் என்பதை தன்னுடைய பாணியில் அவங்க ஜாதக ஆய்வுகளை போட்டு உங்களுக்கு அற்புதமாக சொல்லிக் கொடுத்த நமது ஜெய் அருண் அவர்களுக்கு இப்பொழுது நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.